ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 824வது ஸ்லோகம். அன்யேஷு சத்ஸ்வபி நரேந்திரசுதேஷு தெய்வாத் ப்ரஷ்டः பத அதிகரோதி பதம் பதார்ஹः ப்ராயோ நிதர்சயதி தத் பிரதமோ ரகூணாம் தத்பாதயோः பிரதிநிதி மணிபாதுகே வா. அன்யேஷு சத்ஸ்வபி நரேந்திரசுதேஷு தெய்வாத் ப்ரஷ்டः பத அதிக பத பதாத் பதாத சாரி பதாத் பதாத் அதிகரோதி பதம் பதார்ஹ ப்ராயோ நிதர்சயதி தத் பிரதமோ ரகூணாம் தத்பாதயோः பிரதிநிதி மணிபாதுகே வா. பதாத் அதிகரோதி அப்படின்னு முதல்ல வேணும், படிக்கலாம். அப்படி பதம் பதார்ஹா அரசு பதவிக்கு தகுதி உள்ள ராமனும், தெய்வாத் பிரஷ்டா தெய்வ சங்கல்பத்தினால், பிரஷ்டானா தெய்வத்தினால் ஒதுக்கப்பட்டதால்னு அர்த்தம். நம்ம கொஞ்சம் மரியாதையாக தெய்வ சங்கல்பம்னு போட்டோம். பிரஷ்டானா ப்ரஷிங் அசைடு. ஸோ தெய்வாது தெய்வத்தினால் ஒதுக்கப்பட்டவராய் அல்லது தெய்வ சங்கல்பத்தினால் பதாது அதிகரோதி அரசு பதவியை துறக்க நேர்ந்தது. பதாத் அரசு பதவி, அதை அதிகரோதி அது வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. தத்து இது ரகுணாம் பிரதமோ ரகுவம்சத்தில் நிதர்சயதி விளக்கப்பட்டு இருக்கிறது. ரகுவம்சத்தில் இருக்குன்னு அவர் தேசிகன் சொல்கிறார். ரகுவம்சம்ங்கிறது காளிதாசன் எழுதினது. இதுதான் அர்த்தம். அரசு பதவிக்கு தகுதி உள்ள ராமனும் தெய்வ சங்கல்பத்தினால் அரசு பதவியை துறக்க நேர்ந்தது. இது ரகுவம்சத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. பிராயோ அருகில் நரேந்திர சுதேஷு அன்யேஷு சத்ஸ்வபி தசரத புத்திரர்கள் ராமனை தவிர்த்து பலர் இருந்தாலும், அது அந்நியன்னா புரியுறது, அந்நியேஷுன்னா ராமனை தவிர்த்தவர் மற்றவர்கள், நரேந்திர சுதேஷு நரேந்திரன் தசரதனை சொல்கிறார், சுதேஷு அவருடைய புத்திரர்கள், சத்ஸ்வபி இருந்தான், சத்துன்னா இருக்கான்னு அர்த்தம். சத்து தூ அபி அப்படிங்கிறத இப்படி சேர்த்து சொல்கிறோம் நம்ம. சத்ஸ்வபி தவிர்த்து பலர் இருந்தும் தத் பாதயோகோ அந்த ராமனுடைய திருவடிகளின், அந்த ராமனுடைய பாதையோகன பெருமாளுடைய திருவடி, அந்த ராமனுடைய திருவடிகளின் மணிபாதுகை பிரதிநிதி ராமனுக்கு பிரதிநிதியாக அரசை ஏற்றுக்கொண்டது. புரியுது என்ன ஆயிடுத்து? இப்போ ராமன் தகுதியாக இருந்தாலும் தெய்வ சங்கல்பத்தினால் பதவியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிற்று. ராமனை தவிர்த்து மற்ற பிள்ளைகள்லாம் இருக்கா தசரதனுக்கு, அவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ராமனுடைய திருவடிகளுடைய பாதுகை தான் ராமனுக்கு பிரதிநிதியாக அரசை ஏற்றுக்கொண்டது. சொல்ல வர்றது என்னன்னா, தெய்வ சங்கல்பத்தினால்தான் எல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத இந்த பத்ததியில் ஒன்று ஒன்றா சொல்லின்னு வர்றார். இது ஒரு எக்ஸாம்பிள். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை படிக்கலாமா? அப்படி இருக்கு ஸ்லோகம். அன்யேஷு சத்ஸ்வபி நரேந்திரசுதேஷு தெய்வாத் பிரஷ்டா பதாத் அதிகரோதி பதம் பதார்ஹ ப்ராயோ நிதர்சயதி தத் பிரதமோ ரகூணாம் தத்பாதயோஹ பிரதிநிதி மணிபாதுகேவா. இப்போ இது இப்படி 825வது ஸ்லோகம் பாருங்க. இதே மாதிரி தான் சரணம் அனக விருத்தேகே கஸ்யசித் பிராப்ய நித்யம் சகல புவனகுப்த்யை சத்பதே வர்த்ததே யஹ நரபதி பகுமானம் பாதுகா இவ அதிகச்சன் ச பவதி சமயேஷு ப்ரேக்ஷிதஜ்ஞைஹ உபாஸ்யஹ. சரணம் சரணம் அனகம் அனகவிருத்தேகே கஸ்யசித் பிராப்ய நித்யம் சகலபுவனகுப்த்யை சத்பதே வர்த்ததே யஹ நரபதி பகுமானம் பாதுகா இவ அதிகச்சன் ச பவதி சமயேஷு பிரேக்ஷிதஜ்ஞைஹ உபாஸ்யஹ.
யஹா எவர் ஒருவர் அனக விருத்தேகே, அனகம்னா குற்றம் இல்லாதவர்கள், குறைகளற்ற நற்காரியங்களை செய்யும், விருத்தேன்னா அவருடைய விருத்தாந்தம், அதனால் நற்காரியங்கள் போட்டுள்ளாம. அனக விருத்தேகே குறைகளற்ற நற்காரியங்கள் செய்யும் கஷ்யஜித்து ஒருவருடைய சரணம் திருவடிகளை பிராப்பிய அடைந்து நித்தியம் எப்பொழுதும் சகல புவன குப்தியை உலக நன்மையை கருத்தில் கொண்டு சத்பதே வர்த்ததே நன்னெறியில் நிற்கிறாரோ. அந்த சத்பதம்னா நன்னெறின்னு அர்த்தம். அதே வர்த்தத்தை நிற்கிறாரோ ச அவர் பாதுகா இவ ராமர் பாதுகைகளைப் போல நரபதி பகுமானம் மன்னர்களால் மதிக்கப்படும் அதிகச்சன்னு உயர்ந்த நிலையை அடைவார். சமயேஷு காலப்போக்கில் பிரேக்ஷிதஜைஹி உபாஸ்யா புகழுடைய உபாசிக்கத் தகுந்தவராகவும் பவதி ஆவார். இப்படி இருக்க பாருங்க, எவர் ஒருவர் குறைகளற்ற நற்காரியங்கள் செய்யும் ஒருவருடைய திருவடிகளை அடைந்து எப்பொழுதும் உலக நன்மையை கருத்தில் கொண்டு நன்னெறியில் நிற்கிறாரோ அவர் ராமர் பாதுகைகளைப் போல மன்னர்களால் மதிக்கப்படும் உயர்ந்த நிலையை அடைவர். காலப்போக்கில் புகழுடைய உபாசிக்கத் தகுந்தவராகவும் ஆவர். அந்த பிரேக்ஷிதஜைஹி அப்படின்னா எல்லாருடைய கவனத்தில் இருக்கும்னு அர்த்தம். நம்ம புகழுடையன்னு போட்டுக்கலாம். பிரேக்ஷிதஜைஹி உபாசியா உபாசிக்கத்தகுந்தவராகவும் பவதி ஆவர். இதுதான் இந்த ஸ்லோகம் அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் படிச்சுடலாமா? இப்படி தான் இருக்குது. சரணம் அனகவிருத்தேகே கஸ்யசித் பிராப்ய நித்யம் சகலபுவனகுப்தை சத்பதே வர்த்ததே யஹ நரபதி பகுமானம் பாதுகா இவ அதிகச்சன் ச பவதி சமயேஷு பிரேட்சிதஜைஹ உபாஸ்யஹ. தமிழில் அந்த எங்கே போட முடியல, அதனால் சம்ஸ்கிருதம் எங்கேயோ போட்டேன். இதான் 825வது ஸ்லோகம். இப்போ 826வது ஸ்லோகம் இருக்கு பாருங்க. இது இன்னும் சுலபம். ராமே ராஜ்யம் பிது அபிமதம் சம்மதம் ச பிரஜானாம் மாதா வவ்ரே தத் இஹி ததஹி பரதே சத்யவாதி ததௌ ச.
சிந்தாதீதா சமஜனி ததா பாதுகாக்ரய அபிஷேகோ துர்விஜான ஸ்வஹிருதயமகோ தெய்வமத்ர பிரமாணம். ராமே ராஜ்யம் பிதுः அபிமதம் சம்மதம் ச பிரஜானாம் மாதா வவ்ரே ததஹி பரதே சத்யவாதி ததௌ ச சிந்தாதீதः சமஜனி ததா பாதுகாக்ர அபிஷேகோ துர்விஜானஸ்வஹிருதயம் அஹோ தெய்வமற்ற பிரமாணம். இங்கு தெய்வந்தான் செல்வாக்குடையது அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். எப்படி இருப்பார்? பிதுகு தசரதன் ராஜ்யம் ராஜ்யம் ராமே ராமனிடத்தில் இருக்க வேண்டும் என்று அபிமதம் ஆசைப்பட்டான். அர்த்தமாக தசரதன் ஆசைப்பட்டான் ராமனிடத்தில் ராஜ்யம் இருக்கணும். பிரஜானாம் ச சம்மதம் அயோத்திவாசிகளும் அவ்வாறே விரும்பினர். அர்த்தமானது பிரஜானாம் ச சம்மதம், சம்மதம்னா அந்த மேற்கொண்ட எண்ணத்திற்கு ஓகே சொன்னார் ராஜ்யத்தில் இருக்கிறவா. ததகி அதே சமயம் மாதா கைகேயும், மாதான்னு தான் போட்டிருக்கார், பேரை போடல. மேலே பிதுகுன்னு போட்டிருக்கார், பேரை போடல. அதே மாதிரி இங்கே மாதா கைகேயோ வவ்ரே கொடூர எண்ணத்தினால் ராஜ்யம் பரத, ராஜ்யம் பரதனிடத்தில் இருக்க வேண்டும், ராஜ்யம் பரதே பரதனிடத்தில் இருக்க வேண்டும் என்றாள். ஆயிடுதான். தசரதன் ராஜ்யம் ராமனிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அயோத்திவாசிகளும் அவ்வாறே விரும்பினர். அதே சமயம் கைகேயோ கொடூர எண்ணத்தினால் ராஜ்யம் பரதனிடத்தில் இருக்க வேண்டும் என்றான். இதுவரையிலும் அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. சத்தியவாதி ததௌஜ, சத்தியவாதி தசரதனுக்கு தசரதனும் அப்படியே ஆகட்டும் என்றார். ததௌச்ச அப்படியே ஆகட்டும்ட்டார் அவர். சமஜனி உலகோரின் சிந்தா தீதா எண்ண முடியாதபடி சிந்தனைக்கு அப்பாற்பட்டு, உலகோரின் சிந்தனைக்கு அப்பாற்பட்டு உலகோரால் எண்ண முடியாதபடி ததா அங்கே பாதுகாக்ரே ராமனுடைய பாதுகைகளுக்கு அபிஷேகோ ராஜ்ய அபிஷேகம் நடைபெறுகிறது.
ஸ்வஹிருதயம் நமது அறிவினால் எண்ணத்தால் துர்விஞ்ஞான அறிய முடியாத தெய்வமத்ர பிரமாணம் தெய்வம்தான் இங்கு செல்வாக்கு உடையது. தெய்வம் அத்திரனா இங்கு, தெய்வம்னா அர்த்தமாகுது, பிரமாணம் செல்வாக்குடையது தெய்வம்தான். அகோ இதை உணராதவர்களும் இருக்கிறார்களே அப்படின்னு அதிசயப்படுறார் சுவாமி தேசிகன். அர்த்தமாகுது. மொத்த அர்த்தத்தையும் ஒருத்தரும் படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. தசரதன் ராஜ்யம் ராமனிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அயோத்திவாசிகளும் அவ்வாறே விரும்பினர். அதே சமயம் கைகேயியோ கொடூர எண்ணத்தினால் ராஜ்யம் பரதனிடத்தில் இருக்க வேண்டும் என்றாள். சத்தியவாதி தசரதனும் அப்படியே ஆகட்டும் என்றார். உலகோரின் எண்ண முடியாதபடி சிந்தனைக்கு அப்பாற்பட்டு அங்கே ராமனின் பாதுகைகளுக்கு யாரும் எதிர்பாராத வகையில்ங்கிறத அப்படி எழுதுகிறார். சிந்தாதீதா அப்படின்னார். சமஜனின்னா உலகோரின் அர்த்தம். ஸோ பொதுமக்களுடைய எதிர்பாராத வகையில்ங்கிறத எப்படி சிந்தாதீதா பாதுகாக்கிரய அப்படின்னு அர்த்தம். ராமனுடைய பாதுகைகளுக்கு அபிஷேகோ ராஜ்ய அபிஷேகம் நடைபெறுகிறது. நமது அறிவினால் அறிய முடியாத தெய்வந்தான் இங்கு செல்வாக்குடையது. அகோ இதை உணராதவர்களும் இருக்கிறார்களே அப்படின்னு ஆச்சரியப்படுறார் சுவாமி தேசிகன். அவ்வளோதான். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ராமே ராஜ்யம் பிது அபிமதம் சம்பதம் ச பிரஜானாம் மாதா வவ்ரே தத் இக பரதே சத்யவாதி ததௌ ச சிந்தாதீதா சமஜனி ததா பாதுகாக்ரய அபிஷேகோ துர்விஜானஸ்வஹிருதயம் அகோ தெய்வம் அத்ர பிரமாணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.